ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபுட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவல் ஒரு டூ மினிட்ஸ் கழுவி ஊற வச்சிருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன கேரட் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கேரட் அவல் ரெண்டையுமே நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அது நல்லா கொதிக்கும் போது நம்ம போட்டு வச்சிருக்கிற கேரட் அவல் அந்த குட்டி பாத்திரத்தையும் உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க பிளேட்டை. இப்போது ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆவிலேயே வந்து கேரட் அவல் ரெண்டுமே சூப்பராக வெந்துட்டு இருக்கும். இப்போது நம்ம வேக வச்சிருக்கிற அவல் அதுக்கப்புறம் கேரட் கூட ஒரு நாலு துண்டு பனானா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது அவல் கேரட் ரெண்டுமே நம்ம நல்லா வேக வச்சதால இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு மசிச்சோம் அப்படின்னா நல்லா குழைவாக வந்துடும். நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கிறதுனா கூட நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபோர்க்லேயே இந்த மாதிரி நல்லா குழைவாக மசிச்சுக்கிறேன். தென் ஃபைனலாக வந்து இது கூட கொஞ்சமாக பசும்பால் இல்லைன்னா தேங்காய் பால் ஏதாவது சேர்த்துக்கலாம். எதுவுமே சேர்க்கலைனா கூட கொஞ்சமாக சூடான தண்ணி சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா குழைவாக குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி. இது வந்து ஸ்வீட் நான் எதுவுமே ஆட் பண்ணலை, ஏன்னா பனானாவும் ஸ்வீட்டாக தான் இருக்கும், கேரட்டும் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே மைல்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவல் கேரட் இருந்தால் நாளைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. இந்த கேரட் சாதம் ஆர் கேரட் கிச்சடி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடான உடனே இதில் ஒரு நாலு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து சாப்பாட்டுக்கு குழந்தைங்களுக்கு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே டைஜஸ்ட் ஆகும். இந்த சீரகம் நல்லா பொரியட்டும். இந்த சீரகம் பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ரெண்டு மூணு பீஸ் ஆனியன் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கேரட் இந்த மாதிரி வந்து கேரட் சாதமாக செய்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ப்ளஸ் குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்ப சத்தான சாதம். இந்த ஆனியன் அதுக்கப்புறம் அந்த சீரகம் எல்லாமே வந்து நல்லா வதங்கின உடனே ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இந்த கேரட் சாதத்துக்கு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குட்டி சைஸ் தக்காளி இல்லைனா ஒரு ஹாஃப் தக்காளி சேர்த்தீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கின உடனே இது கூட நான் ஒரு குட்டி சைஸ் கேரட் நல்லா துருவி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கேரட் எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கேரட் அப்படியே போட்டோம் அப்படின்னா அதுவும் குக்கரில் வேகிறதால குயிக்காகவே வந்துடும். நான் இன்னைக்கு வந்து துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நெய்யில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சாதமாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த தக்காளி கேரட் எல்லாமே நல்லா வதங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டுமே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன் மூங் தால். இதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லாவே வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்தாதான் சாதம் வந்து ரொம்பவே குழைவா வரும். அதனால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழந்தைக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்காக கொஞ்சமாக பெப்பர் பவுடர், உங்கள் குழந்தை காரம் சாப்பிடும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு விசில் வந்து போட்டு வச்சிடலாம். எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில், லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு சாதம் ரொம்பவே குழைவாக வரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
இப்போ நாலு விசிலுக்கு அப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்பவே குழைவான கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. பத்து மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தை அப்படின்னா இதை வந்து நல்லா கரண்டிலேயே மசிச்சுட்டு அப்படியே வந்து கொடுக்கலாம். அதுக்கு கீழே இருக்கிற குழந்தை அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு பிளெண்ட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் மிக்சியில் ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள் குழந்தை என்ன கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அழகாக வந்து நீங்கள் மதிய உணவாகவோ இல்லை இரவு உணவாகவோ தாராளமாக கொடுக்கலாம். நல்லாவே வந்து வெயிட் கெயின் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான டின்னர் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்டொமக் ஃபில்லிங்கான டின்னர் ரெசிபி. இது கூட கொஞ்சம் மிளகு, சீரகம், துருவன இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஓட்ஸ் பொங்கல் ரெசிபி குழந்தைங்களுக்கு நைட் டைம் நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இது இது கூட கொஞ்சம் நட்ஸ் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. உங்ககிட்ட நட்ஸ் பவுடர் இல்லை அப்படின்னா ஒரு பாதாம், ஒரு முந்திரி நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு, சால்ட் வந்து ஆப்ஷனல், ஒன் இயர் கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்கள் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு ஓட்ஸ் பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு அழகாக நைட் டைம் ஊட்டி விட வேண்டியது தான். நிம்மதியாக தூங்குவாங்க, நல்லா வயிறும் நிறையும். இந்த மூணு ரெசிபீஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.